எந்த வார்த்தை அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்பட்டு விட்டதோ அதற்கு விளக்கம் என்று நீங்க தனியா ஒரு முரண்பட்ட கருத்தை கொண்டு வராதீங்க. அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லாமல் விடுவது தான் அதுக்குண்டான விளக்கமே. முடிஞ்சு. அல்லாஹ்வின் பக்கம் முகம் என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டதா, அல்லாஹுவின் பக்கம் கை என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டதா, அல்லாஹுவின் பக்கம் கால் என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டதா, அவ்வளவுதான். அதை அப்படியே விளங்கிக் கொள்ளுங்க. கை என்றால் எப்படி, கால் என்றால் எப்படி, கண் என்றால் எப்படி, முகம் என்றால் எப்படி என்று அதை படைப்பினங்களோட ஒப்பிட்டு விளக்க சொல்லாதீங்க. அல்லது இது படைப்பினங்களை போல ஆயிடுமா என்று சொல்லி பயந்து அந்த அர்த்தத்தை மறுத்து வேற அர்த்தத்தையும் சொல்லாதீங்க. ரெண்டுமே செய்யக்கூடாது. கவனிங்க, எந்த ஒரு பதம் அல்லாஹுவின் பக்கம் இணைக்கப்பட்டு விட்டதோ, அது குரான்ல இணைக்கப்பட்டிருந்தாலும் சரி அல்லது ஹதீஸில் இணைக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதற்கு நீங்கள் விளக்கம் என்ற பெயரில் அதற்கு விளக்கம் என்ற பெயரில் நீங்க தனியா ஒரு பயான் செய்யாதீங்க. அல்லாஹுவின் கை அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், அல்லாஹ்வின் கண் கண் எப்படிப்பட்ட ஒரு கண் என்று சொன்னால், இப்படிலாம் விளக்கம் போடாதீங்க. சரியா? இப்ப ஏன் அல்லாஹ்வுடைய கண்ணை நம்ம பார்த்துருக்கிறோமா? பார்க்கல. அல்லது அல்லாஹ் அந்த கண் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அல்லாஹ் விளக்கம் சொல்லியிருக்கிறானா? அல்லது ரசூலா சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. கண் என்று சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். கை என்று சொல்லியிருக்கிறாங்க, கால் என்று சொல்லியிருக்கிறாங்க, முகம் என்று சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். புரியுதா? அப்ப அதனால நம்ம பார்க்காத ஒன்றுக்கும் அல்லாஹ் ரசூலு விளக்கம் சொல்லாத ஒன்றுக்கும் நாம் ஒரு விளக்கத்தை சொல்லக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, இப்ப கை என்ற வார்த்தை, முகம் என்ற வார்த்தை, கால் என்ற வார்த்தை, கண் என்ற வார்த்தை அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்பட்டு விட்டதுனால மக்கள் இதை படைப்பினங்களோட படைப்பினங்களின் கையோட முகத்தோட காலோட கண்ணோட ஒப்பிட்டு விளங்கி கொள்வாங்களோ, அல்லாஹுவை படைப்பினங்களுக்கு ஒப்பாக்கி விடுவாங்களோ, இந்த மாதிரி வீணான ஒரு பயத்தை வீணான ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்? அப்ப அப்ப இதுக்கெல்லாம் வேற ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டோம்னா அந்த ஒப்பாக்குதல் என்ற பிரச்சனையே வராதுல்ல. இவங்களா அல்லாஹ்வை பாதுகாக்க நினைக்கிறாங்களாம். எப்படி அல்லாஹ்வை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துல இவங்களா ஒரு கற்பனையை விளங்கிக்கிட்டு அப்ப இதுக்கெல்லாம் மாற்று அர்த்தத்தை சொல்லிட்டோம்னா அந்த ஒப்பாக்குதல்ங்கிற பிரச்சனை வராது என்பதாக இவங்க ஒரு முடிவு செய்து கொண்டு எல்லாத்துக்கும் மாற்றம். கண் என்று சொன்னால் அதுக்கு வேற அர்த்தம், கை என்று சொன்னால் வேற அர்த்தம், கால் என்று சொன்னால் வேற அர்த்தம், முகம் என்று சொன்னால் வேற அர்த்தம், இப்படி எல்லாத்துக்கும் அர்த்தத்தை மாற்றிட்டு போயிடுறது. புரியுது? இதுக்கு பதிலாக ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிடலாம். லைச கமிஸ்லிஹி ஷைஉன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இப்போ அல்லாஹ்வுக்கு இந்த வார்த்தையினுடைய அர்த்தம்லாம் இருக்கு, ஆனா படைப்பினங்களோட ஒப்பாக்கி விளங்கி கொள்ளாதீங்க. முடிச்சு. அல்லாஹ்விற்கு அவனுடைய படைப்பினங்களில் எதுவும் ஒப்பாக முடியாது. அவனுடைய சிஃபத்தை அவனுக்கு தகுந்தாற் போல நம்பிக்கை கொள்ளுங்க, படைப்பினங்களுடைய தன்மைகளோட கற்பனை பண்ணாதீங்க என்று ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டால் ஈமான் சலாமத்து.
நோ டென்ஷன், தேவையில்லாத விளக்கத்தில் போய் குழப்பத்துக்கு ஆளாக வேண்டிய அவசியமும் கிடையாது. அதை விட்டுட்டு இவங்க அல்லாவை பாதுகாக்கிறதா நினைத்து கொண்டு, மார்க்க ஆதாரங்களை இவர்கள் பாதுகாப்பதாக நினைத்து கொண்டு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சு கடைசியில் அந்த விளக்கம் மறுப்பதில் கொண்டு போய் விட்டுவிட்டது. இதுதான் அந்த காலத்திலையும் நடந்துச்சு, இந்த காலத்திலையும் நடக்குது.